Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. வரலட்சுமியுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு சிக்கலில் மாட்டிக்கொண்ட விஷால். விஷால் வரலட்சுமி கூட நெருங்கி இருக்கிற மாதிரி புகைப்படம் வெளியாகி இணையதளங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. விஷாலும் வரலட்சுமியும் லவ்வர்ஸ் தான் அப்படின்னு சினிமா வட்டாரத்திலும் மீடியா வட்டாரத்திலும் ஒரு நியூஸ் அடிபட்டுட்டு தான் இருக்கு. அதை உறுதிப்படுத்துற விதமா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ஒன்னா சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்கதும், விஷால் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு லட்சுமி இருப்பாங்க லட்சுமி இருப்பாங்கன்னு சொன்னதும், இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் தானோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை நமக்குள்ள எழுப்பி இருக்கு. இந்த நேரத்துல விஷால் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல என்ன பண்ணிருக்காருன்னா, வரலட்சுமி கூட சேர்ந்து எடுத்த செல்ஃபி புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த புகைப்படம் எல்லாத்தையுமே சொல்லுன்னு ஒரு ட்விட்டர் கூட கூட சேர்ந்து போட்டிருக்காரு. இதை பார்த்து அவரோட ரசிகர்களும் சக நடிகர்களும் விஷால் வரலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அதை தான் இப்படி சூசகமா சொல்லியிருக்காரு போல அப்படின்ட்டு அவருக்கு வாழ்த்து மாலைகளை தூவிட்டு இருக்காங்களாம். ஆனா இந்த நியூஸுக்கு விஷால் தரப்புல இருந்தோ இல்ல வரலட்சுமி தரப்புல இருந்தோ எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லைன்னு கூட சொல்லலாம். இவங்க மௌனம் சாதிக்கிறனால கிட்டத்தட்ட தன்னோட கல்யாணத்தை உறுதி செஞ்சுட்டாங்களோ அப்படின்ற சந்தேகமும் கோலிவுட் வட்டாரங்களை பரவலா பரவிட்டு இருக்கு. எது எப்படியோ கூடிய சீக்கிரத்துல இது பத்தி ஒரு உறுதியான நியூஸ் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.